எம்மாடி மருமவளே, மருமவளே, எம்மாடி ராணி.
நீங்களா? நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கீங்க?
அது வந்துமா, என் சின்ன பேத்தி ஊர்ல இருந்து வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். அத உடனே பாத்துடணும்னு ஓடி வந்தேம்மா. ஆமா, என் சின்ன பேத்தி எங்க? கூப்பிடுமா, பார்த்து பேசிட்டு போறேன். சேனி பிள்ளைய பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு சின்ன பிள்ளையில பார்த்தது. ஆணு பிள்ளைக்கே நீ ஞாபகம் இல்ல, சேனி பிள்ளைக்கு எப்படி இருக்குமோ தெரியல. என் பேத்தி கூப்பிடுமா.
உங்களுக்குலாம் இந்த வீட்டுக்குள்ள வரைக்கும் எப்படி மனசு வந்துச்சு? இப்படிதான் வந்து வந்து பேசி பேசி ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போனியே. திரும்பவும் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிய? உங்களெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கறதே தப்பு, வெளியே போங்க.
ராணி, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்?
என்ன தப்பு பண்ணிட்டீங்களா? நீங்க பண்ண தப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்லம்மா ராணி, உன் மகன் விரும்பின பையன் கூட கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு நீயே சொல்லு பாப்போம்.
என் மகா யாரையும் விரும்பல. நீங்க தான் அந்த பிச்சைக்காரனை பத்தி சொல்லி சொல்லி என் மகா மனசை கெடுத்திருக்கிய.
இல்லம்மா, ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும் போதுல இருந்து காதலிக்காவலாம்.
இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது. என் பிள்ளைகளே உங்களோட எல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் அவ்வளவு தூரத்துல கொண்டு போய் படிக்க வச்சேன். அங்கதான் அவனும் வந்து படிச்சானோ. சும்மா உங்க இஷ்டத்துக்கு கதை விட்டா அதை நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது. என் பிள்ளைய நீங்க ஏமாத்தி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிய. அவளும் உங்க பேச்செல்லாம் கேட்டு ஏமாந்துருக்கா. அவளுக்கு இந்த வீட்டோட அருமை இப்ப புரியாது, போக போக நிச்சயமா புரிஞ்சுக்கிடுவா. அப்பா அம்மா எதுக்காக அப்படி சொன்னாவனே அப்பதான் அவளுக்கு புரியும்.
ராணி, அவ என்ன தப்பு பண்ணிட்டா புரியறதுக்கு? பிடிக்காத ஒரு வாழ்க்கையில அவளால நிம்மதியா வாழ முடியுமா? பிடிச்ச பையல கட்டிக்கிட்டு அவ சந்தோஷமா வாழ போறான்னு நானே. நீ ஏற்பாடு பண்ண கல்யாணம் அந்த பிள்ளைக்கு பிடிக்கலம்மா. அவ சூர்யாவை தான் மனசார விரும்பினா. அத பாட்டி எங்களை ஒண்ணு சேர்த்து வைங்கன்னு கேட்டா நான் அதனால தான் இப்படி எல்லாம் செஞ்சேன்.
ஆமா செய்விய, உங்களுக்கு செய்யக்க என்ன உரிமை இருக்கு? நான் பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு தெரியாதோ? நான் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை அவளுக்கு பார்த்து வச்சிருந்தேன் தெரியுமா உங்களுக்கு? நீங்க போய் ஒரு பிச்சைக்காரனுக்கு பிடிச்சி என் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கிய. இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு இடம் கிடையாது, நீங்க இங்க வரவும் கூடாது.
ராணி, அப்படி என்ன பெரிய இடம் அவளுக்கு பார்த்துட்டா? இந்த ஊருக்குள்ள தானே இருக்காவே. அந்த ராசாத்தி பத்தி தெரியாதாக்கா? ஒரு உப்புகளுக்கு ஆமாண்டா. அவளாம் என் மவ சரோஜா குணத்துக்கு காலுக்கு வருவாளா? என் மவ சரோஜா உன் மவளை தங்க தட்டுல வச்சு தாங்குவா.
எல்லாரும் திட்டம் போட்டு தானே என் பிள்ளை அங்க கொண்டு கட்டி வச்சிருக்கிய. எனக்கு ஆத்திரமா வருது உங்களை பார்க்கும்போது. இங்க இருந்து மரியாதையா வெளியே போயிருங்க, இந்த வீட்டு பக்கமே வராதீங்க. உங்களுக்கு எங்களுக்கும் என்ன எந்த சம்பந்தமும் இல்ல.
நீ சொல்லிட்டா நான் அப்படியே வராம இருந்துருவேனாக்கா? என் மவ இந்த வீட்ல தான் இருக்கா, என் பேத்தியும் இந்த வீட்ல தான் இருக்கா. அது மட்டும் இல்ல, நீங்க ஆள்ற சொத்து எல்லாம் என்னோடது. நான் தான் சொத்து அவ்வளத்தையும் உன் பேருக்கு எழுதி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நான் வருவேன் போவேன். ஏன் நீ வீடு கட்டியிருக்கல்ல, இந்த இடம் கூட என்னோட இடம் தான். நான் உனக்கு எழுதி கொடுத்தது.
நீங்க எழுதி கொடுத்தத வேணா போய் கேஸ் போட்டு பாருங்க.
கேஸ் போட்டிருப்பேன், ஆனா வேண்டாம் தான் ஒதுங்கி இருக்கேன். சும்மா இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, போய் கேஸ் போட்டுருவேன். கேஸ் மட்டும் போட்டா இந்த சொத்துல நீ எதையும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, ஞாபகம் வச்சுக்க. ஏன் புதுசு புதுசா பில்டிங்கும் கட்ட முடியாது. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நானும் ஏதோ மார்மாவட்ட தானே சொத்து இருக்குன்னு அமைதியா இருக்கேன். என்னைய தேவையில்லாம சீண்டி பார்க்காத. நான் இந்த வீட்டுக்கு வருவேன் போவேன், இது என் சொத்து என் வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ வராண்டான்னு சொல்லிட்டா நான் கேட்கறதுக்கு வேற ஒருத்தி கிடையாது. நான் பார்த்து கொண்டு வந்தவ தான் நீ. என்னமோ நீ என்னைய இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்த மாதிரி எனக்கு ஆர்டர் போடாத. நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன உங்க அப்பா சம்பாத்தியத்திலேயே எடுத்துட்டு வந்தா? என் புருஷன் சொத்து, ஞாபகம் வச்சுக்க. உன் புருஷன் ஒண்ணும் இதெல்லாம் சம்பாதிக்கல.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
அப்படிதான் பேசுவேன். நானும் ஏதோ மருமகளாச்சேன்னு இவ்வளவு நேரம் அன்பா பேசிட்டு இருந்தேன். நீ என்னடான்னா நாயை துரத்துற மாதிரி துரத்திட்டு இருக்க. நான் என்ன தப்பா செஞ்சேன்? உன் புள்ள விரும்பினா கட்டி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுவும் சொந்த அத்தை மகனுக்கு தான் கட்டி கொடுத்திருக்கு. மனசார விரும்பினவனை விட்டுட்டு நீ வேற ஒருத்தனுக்கு கட்டி வைப்பா. அவ பிடிக்கலன்னு வீட்டுல வந்து வாழ வெட்டி உட்கார்ந்திருப்பா. இத பார்க்கலாம் நீ ஆசைப்பட்டியோ? எங்களால அந்த கொடுமையை பார்க்க முடியாது. அதனால தான் அவ ஆசைப்பட்டவனை கட்டி வச்சேன். என்னமோ நான் கொலை குத்தம் பண்ண மாதிரி தான் வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு கிடக்கா. இங்க பாரு, இது என் மாமன் வீடு, நான் வருவேன் போவேன். என்னைய வாரக்கூடாதுன்னு சொன்னான்னு வச்சுக்க, கேஸ் போட்டு விடுவேன். அது மட்டும் இல்ல, உன் மவளும் இப்ப என் பேரனை தான் கட்டியிருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து கேஸ் போட்டானா சொத்து ஒண்ணும் உன் பக்கம் இருக்காது. அவ்வளவு சொத்து எங்களுக்கு வந்துரும்.
என்ன மிரட்டி பாக்குறீங்களோ?
அப்படியே வச்சுக்க, நான் உள்ளதை தான் சொல்லுவேன். இவியலுக்கு அடங்கி போனா நம்ம என்னமோ பயப்படுறோம்னு நினப்பு. நான் தான் உனக்கு மாமியார், நீ எனக்கு மாமியார் கிடையாது. நீ சொல்லியதெல்லாம் கேட்டு நான் நடக்கிறதுக்கு. நானும் நம்ம வீட்டுக்கு வந்தவா இத்தனை காலம் ஒண்ணும் சொல்லக்கூடாதுன்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னையவே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்ன பிறகு எப்படி நான் பேசாம இருப்பேன்? நான் வருவேன் போவேன், யாரும் கேட்கக்கூடாது.
எம்மா, என்னம்மா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்க.
ஆமா, வந்து உட்காருங்கன்னு சொல்லுவிய. உங்க அம்மா என்னெல்லாம் பண்ணாவ ஞாபகம் மறந்துட்டீங்களோ?
ராணி, எங்க அம்மா என்ன தப்பு செஞ்சிருக்காவ?
என்ன தப்பு செஞ்சாவளா? என்ன ஒண்ணுமே செய்யலையோ? எப்படி நீங்க இப்படி பேசுறீங்க?
இல்ல ராணி, அனு ஆசைப்பட்டதுனால தான் அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. வான்ட்ட சொன்னா நீ கண்டிப்பா வேண்டாம் தான் சொல்லுவா. அதனாலதான் அம்மா அப்படி பண்ணியிருக்காங்க ராணி. நீ அவங்கள தப்பா நினைக்காத. அவங்களே வயசானவங்க, அவங்க மேல கோவப்படாத ராணி. எம்மா உட்காருங்க.
மாணிக்கம், உன் பொண்டாட்டி நீ வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியா?
அப்பா, அம்மா இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது.
அம்மா, நான் அப்படி சொல்லுவேனா? அவ ஏதோ புரியாம சொல்லிட்டு இருக்காமா, நீங்க உட்காருங்க.
இப்படியே இவ வந்து வந்து போனதுனால தான் ஒருத்தி இழந்துட்டு நிக்கும். இப்ப இன்னொருத்தி வந்திருக்கான்னு கேள்விப்பட்டு தான் இவ வந்திருக்காவ. இன்னும் அவளுக்கு இன்னொரு மகன் இருக்கா, அவனை கூட்டி வந்து கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருப்பாவ. இதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்க அம்மா இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு. இவியல இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க.
ராணி, அவங்க என்னை பெத்தவங்க, அவங்கள எப்படி வெளியே போகணும்னு என்னால சொல்ல முடியும்? எங்க அம்மா வருவாங்க போவாங்க, என்னை பார்ப்பாங்க. அவங்களெல்லாம் வராதீங்கன்னுலாம் என்னால சொல்ல முடியாது.
அப்படி சொல்லியா? ராணியோட அம்மையும் வீட்டுக்கு வரதான் செய்யாவ. அவியல நீ வராண்டான்னு சொல்ல முடியுமா? நான் உன்னைய அப்படி வளர்க்கவும் இல்ல.
என்ன சொல்ல வரியே? அப்ப எங்க அம்மா என்ன எப்படி வளர்த்துருக்காவளோ? நீங்க பண்றதெல்லாம் நியாயம், நான் பண்றது மட்டும் தான் அநியாயம்.
மைனி வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? பாத்து எத்தனை வருஷம் ஆச்சு, தாழ முடியல, நரைச்சு போச்சே.
உங்களுக்கு என்ன நல்ல கருகருன்னு இருந்துச்சு.
நம்மளுக்கு அப்பத்துல இருந்து ஒன்று ரெண்டு முடி தான் கருப்பா இருந்துச்சு சம்மந்தி. ஆனா உங்களுக்கு நல்லா இருந்தே, மத்த முடியெல்லாம் நரைச்சு போச்சு.
ஆமா சம்மந்தி, என்னால நம்ம என்ன சின்ன பிள்ளையா, பேரம்பேத்திக்கே கல்யாணம் முடிஞ்சிட்டு நம்மளுக்கு வயசு ஆவதானே செய்யுது. அதான் முடியெல்லாம் நரைச்சு போச்சு.
ஆமா சம்மந்தி, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா இல்ல தம்பியும் வந்திருக்காங்களா?
அவியல தான் வந்திருக்காவ. சின்னவளை கூட்டிட்டு வந்தோம். பெரியவ கல்யாணத்துக்குன்னு வந்தா அதான் இந்த மாதிரி ஆகி போச்சாம்ல.
ஆமா சம்மந்தி, தீர்த்து புண்ணு நடந்துட்டுனா உங்களுக்கு விளக்கமா சொல்லி. ஆமா, என் பேத்தி எங்க? நான் உடனே பார்த்தாகணுமே.
அப்படியா? அவளும் உங்களை பார்க்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. வாங்க சம்மந்தி, பிள்ளை ரூம்ல தான் இருக்கா, போய் பார்ப்போம்.
ஏம்மா.
என்னம்மா?
இப்படிதான் ஒருத்தி இவிய பார்க்க வரேன் பார்க்க வரேன் நீ கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. இவளெல்லாம் இவிய பார்க்க கூடாது.
அப்படிலாம் சொல்லாதம்மா, அவியலுக்கு அவ பேத்தி தானே, இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க வந்திருக்காவ. பார்க்க வேண்டாம்லாம் சொல்லக்கூடாதுமா. மைனி நீங்க வாங்க, பிள்ளைய போய் பார்ப்போம்.
சரி சம்மந்தி.
ஏங்க பிள்ளை கல்யாணம் நின்று போச்சுல்ல, அவனும் வேற அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படியா, நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. அதனால அவனுக்கு மறுபடியும் பொண்ணு பார்க்கலான்னு நான் நினைக்கேன்.
நம்ம மகன் தான் சொன்னான்ல, இப்போதைக்கு அவசரப்பட்டு பொண்ணுலாம் பார்க்காதீங்க, பிறகு பாத்துக்கலாம்னு சொன்னான்ல. நீ எதுக்கு உடனே அவசரப்படுற ராசாத்தி? கொஞ்சம் பொறுமையா இரு, ஒரு 6 மாசம் போட்டோம்.
ஏங்க 6 மாசமா வயசு போயிடுங்க. இதுதான் அவனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டிய வயசு. இதை விட்டா எப்ப முடிக்கிறது? அது மட்டும் இல்ல, பொண்ணு வேற யாரும் இல்ல, அந்த ராணியோட ரெண்டாவது மகதான். இன்னொரு பிள்ளை அவியலுக்கு இருக்காமல, அது ஊர்ல இருந்து வந்திருக்குதான். அதனால அதை போய் கேட்கலாமான்னு பாக்கேன்.
ராசாத்தி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? நம்ம மகன் என்ன சொன்னான்? கஷ்டப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பிள்ளையா பாருங்கன்னு தானே சொன்னான். நீ என்னடான்னா மறுபடியும் அவிய வீட்லயே போய் பொண்ணு எடுக்கலாங்க. என்ன ராசாத்தி?
ஏங்க, பெரியவ அப்படி இருந்தாங்கிறதுக்காக சின்ன பிள்ளைய அதே மாதிரி இருக்குமா? அக்கா ஓடி போனாங்கிறதுனால தங்கச்சி அதே மாதிரி ஓடிடுவாளா?
ராசாத்தி, நீ அவிய வீட்லயே நேரடியா போய் வீட்டு சண்டை போட்டுட்டு வந்திருக்கா. இப்படி இருக்கும்போது மறுபடியும் அவிய ரெண்டாவது மகளை போய் கேட்டா அவிய என்ன நினைப்பாவ?
ஏங்க, அவிய பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னாவல்ல அன்னைக்கு. ஆனா என்ன பணத்தை போடவே இல்லையா, கார்த்திட்ட கேட்டேன். அதனால மறுபடியும் அவியிட்ட போய் பேசுவோம். பணம்லாம் வேண்டாம், நீங்க ரெண்டாவது பிள்ளை கட்டி தரியலான்னு கேட்போம்.
எனக்கு இது சரிப்பட்டு வரேன்னு தோணல ராசாத்தி.
ஏங்க, எனக்கு இதுதான் சரியா இருக்கும்னு தோணுது. அந்த ரெண்டாவது பிள்ளைய பத்தி விசாரிச்சேன், ரொம்ப நல்ல பிள்ளையாங்க. அனு மாதிரி கிடையாதான். இது தங்கம்னா தங்கம், சொக்க தங்கம்னு சொல்லியாவே.
யார் சொன்னா உனக்கு? அந்த பிள்ளை இப்பதான் வந்திருக்கு.
ஏங்க, சொன்னவங்க, நான் விசாரிச்சுட்டேன். அந்த பிள்ளைய போய் கேப்போங்க. இப்ப கூட ஃப்ரீயா இருந்தா வாங்கலாம். அவிய வீட்டுக்கு போய் ரெண்டாவது பிள்ளை கேட்டு தர முடியுமான்னு கேப்போம்.
ராசாத்தி.
ஏங்க, அவிய வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா வந்துருவோம். ஒரு வார்த்தை போய் கேப்போமே, இதுல என்ன இருக்கு?
இப்ப பாரு ராசாத்தி, நான் வரல. நீ வேணா போய் அவியிட்ட கேளு. அதுவோ நம்ம மகன்கிட்ட கேளு. அவன் சரின்னு சொன்னா போய் கேளு, இல்லைன்னா வேண்டாம் விட்டுரு அந்தால.
ஆ சரிங்க. ஜெனிமா, ஜெனிமா, யார் வந்திருக்காவன்னு பாருமா. யார் பாட்டி இவங்க?
எம்மாடி பேத்தி, நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. இவங்க யாரு? இவியலாம்மா உன் பாட்டி தான், உங்க அப்பாவை பெத்தவியம்மா. அப்படியா, இவங்க தானா?
ஆமாம்மா, நான் தான். சின்ன பிள்ளையில உன்னைய பார்த்தது. நெடு நெடுன்னு வளர்ந்துட்டா, என்னைய விட வளர்த்தியே வளர்ந்துட்டியே.
என்ன சொல்றீங்க? நீங்க என்னைய பார்த்துருக்கீங்களா? நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
எப்படி பார்க்க முடியும்? உங்க அம்மா எங்களுக்கு தெரியாமல உங்களை ஒளிச்சு வச்சு வளர்த்தா. ஒரு நாள் கூட பிள்ளைய கூட்டிட்டு வந்து காட்டுன்னு சொன்னா காட்ட மாட்டா. படிப்பு இருக்கு, பரீட்சை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு கூட்டிட்டே வர மாட்டா. சரி நானாவது போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாலும் அதுவும் கேட்க மாட்டா. இத்தனை வருஷம் ஆயிருக்குமா உன்னைய பாக்குறதுக்கு. நல்லா இருக்கியம்மா?
ம் நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. பாட்டிக்கு என்ன குறைச்சலு? ஆமா, எத்தனாவது பூமா படிக்க?
பாட்டி, நான் காலேஜ் படிக்கிறேன்.
அப்படியாம்மா, காலேஜ் வரைக்கும் படிக்க வந்துட்டியோ?
ஆமா பாட்டி.
சின்ன பிள்ளையில பார்த்தது, நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டா.
மைனி, பிள்ளைகள அப்படிதான் டக்குன்னு வளர்ந்துரும், வருஷங்கள் போறதே தெரியாது.
ஆமா சம்மந்தி.
ஆனா எனக்கு ஒரு சின்ன வருத்தம், என் பேத்தி கல்யாணத்தை எங்களை பார்க்க விடாம பண்ணிட்டீங்களே. ஒரு வார்த்தை எங்களுக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லியிருந்தா நாங்க ஓடி வந்திருப்போம். நானும் அவியலும் பேத்தியோட கல்யாணத்தை பார்க்க போறோம்னு தான் ஆசை ஆசையா கிளம்பி வந்தோம். இங்க வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஏமாற்றமா ஆகி போச்சு மைனி.
அதுவும் நீங்க இப்படி செஞ்சிட்டீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாயி போச்சு. எங்களுக்கு ஒரு போனாவது அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல, நாங்களும் வந்து கல்யாணத்தை பார்த்துருப்போம்ல.
சம்மந்தி, உங்க போன் நம்பர் தெரிஞ்சாதான் நான் நித்தம் உங்களுக்கு போன் அடிச்சிருப்பேனே. என்ன இங்க நடக்கு ஏது நடக்குன்னு எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே. சொல்ல முடியாத சூழ்நிலை வந்துட்டு ராணி என்கிட்ட உங்க நம்பரே தர மாட்டேன்னு சொல்லிட்டா. சரிம்மா, நேரடியா போய் பார்த்துட்டு வரேன், எங்க இருக்காவ ஒழுங்கா அட்ரஸ் சொல்லுனாலும் அதுவும் சொல்ல மாட்டேன்னுட்டா. நீங்க பழைய வீட்ல இருந்து மாறி வேற போயிட்டீங்களாமே, என்னத்த பண்ண சொல்றீங்க? அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியல சம்மந்தி. நீங்க வருத்தப்படாதங்க. அனுபுல கல்யாணத்தை பார்க்க முடியலன்னா என்ன, அதான் இந்த சேனி பிள்ளை இருக்கால்ல, இவ கல்யாணத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாம் சாம்னு நடத்திடுவோம்.
ஆ சரி மைனி. பாட்டி, அனு அக்கா எங்க? அவ வீட்டுக்கு வரலையா? அவ யார கல்யாணம் பண்ணியிருக்கா? அத்தா எப்படி இருப்பாங்க? நான் அனு அக்காவை பார்க்கணும். அவட்ட ஏன் எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேட்கணும். அங்க இருக்கும்போது எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுவா பாட்டி. இங்க வந்ததுலேருந்து ஒழுங்கா ஃபோன் கூட போடுறதே இல்லை. திடீர்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் கேட்டா கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க மம்மி. எனக்கும் பாட்டிக்கெல்லாம் எவ்வளோ ஷாக்கா இருந்துச்சு தெரியுமா? அக்கா அமைதியான கேரக்டர், அவ இப்படிலாம் செய்வான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏன் இப்படி ஒருத்தரை லவ் பண்றேன்னு கூட என்கிட்ட சொல்லவே இல்லை பாட்டி. உங்ககிட்டலாம் சொல்லியிருக்கா, நான் அவ தங்கச்சி தானே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல பாட்டி, அவ என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் அனு அக்காவை பார்த்து சண்டை போடணும். என்னைய அக்காட்ட கூட்டிட்டு போறீங்களா? இல்லைனா அக்காவை இங்க கூட்டிட்டு வரீங்களா?
சரிம்மா, உங்க அம்மா இங்கன்னா வர விட மாட்டாளேம்மா. நீ பாட்டி வீட்டுக்கு வரியா, அனுவ பார்க்கலாம், அங்கதான் அனுபுல இருக்கா.
பாட்டி, உங்க வீடு எங்க இருக்கு? என்னை கூட்டிட்டு போறீங்களா?
கண்டிப்பா கூட்டிட்டு போறேம்மா. ஆனா உங்க அம்மா சம்மதிக்க மாட்டாளே, கோவத்துல இருக்கா.
மைனி, எனக்கோ அனுவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அவ புருஷனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. பிள்ளை கல்யாணம்னு நாங்க ஒரு செயின் செஞ்சு எடுத்துட்டு வந்தோம். என்னதான் அவ தனியா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நாங்க வாங்கிட்டு வந்ததை அவட்ட கொடுக்காம இருக்க முடியாது பத்தியலா. வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுனால என் பேத்தி இல்லைன்னு தான் ஆயிருமா. அதனால அவளை பார்க்கணும் மைனி.
பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா இப்போ நான் உங்களை கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா உங்க மவ ஏற்கனவே கோவத்துல இருக்கா. என்னைய வேற இந்த வீட்டு பக்கம் வராதீங்கன்னு சொல்லி ஏசிட்டு கிடக்கா. சரி பிள்ளைய வந்து பார்க்காதங்கன்னு சொல்லியா. அப்படி இருக்கும்போது நான் இப்ப கூட்டிட்டு போறேன்னு சொன்னா கண்டிப்பா என் மேல கோவப்படுவா, உங்க மேலயும் கோவப்படுவா. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டை விட்டு மட்டும் வெளியே வந்துருங்க. அதுக்கு பிறகு நான் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுறேன்.
மைனி, என்ன சொல்லிட்டு வர்றது?
கோயிலுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு எதையாச்சும் சொல்லிட்டு வெளியே வாங்க. ராணி என்ன முழு நேரமும் வீட்லயே கிடக்க போறா? அவளும் வெளியே போவா, ஆபீஸ்க்கு போவா. அந்த நேரத்துல கிளம்பி வந்துட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து அனுபலைய பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு மெதுவா வரலாம். சரிம்மா, அம்மா ஆபீஸ்க்கு போன பிறகு கிளம்பி வாம்மா, நான் கூட்டிட்டு போறேன்.
ம் சரி பாட்டி, உங்க ஃபோன் நம்பர் மட்டும் தந்துட்டு போங்க. நாங்கள் வெளியே வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறோம், நீங்கள் வந்து கூட்டிட்டு போங்க.
ம் சரிம்மா பேத்தி. என் பேத்தி நல்லா விவரமா பிள்ளை சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டா.